நான் வந்து கேப்டன் ரசிகர் இருந்தாலும் வந்து விஜய்க்கு வந்து ஆதரவு தரேன் நான்.
சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ மக்கள் திரண்டு வருவாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய மக்கள் வந்திருக்காங்க. கண்டிப்பாக 2026இல் விஜய் ஆட்சி அமைப்பார். ஆமாம், நாங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம். ஆனால் லைவில் பார்த்தோம். எல்லாமே நல்லா பேசினார். விஜயகாந்தை பற்றி எல்லாம் புகழ்ந்து பேசினார். நிறைய பேசியிருக்காரு.
விஜயகாந்த் எம்ஜிஆர் பத்தி பேசினாரு, எப்படி பாக்குறீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. யாரையுமே தாக்காமல் கரெக்டாக பேசியிருக்காரு. இடையில கொஞ்சம் பேர் ராங்காக பேசுகிறாங்க, இந்த சீமா அந்த மாதிரி இந்த மாதிரி, அதெல்லாம் பேச வேண்டாம், விட்டுருவோம்.
சிங்க கதை பேசியிருந்தாரு, சிங்கம் வேட்டையாட வரும் வரும் அப்படிங்கிற மாதிரி சீமானத்தே சொன்னார்னு நினைக்கிறீங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கேட்டோம், நல்லா இருந்துச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம். சீமா வந்து இந்த அணில் குஞ்சு இந்த மாதிரியெல்லாம் ஓட்டுறது தகுதியே இல்லை சீமானுக்கு. அவன் ஒரு ஆளே கிடையாது. உண்மையை சொல்லணும், 2026இல் தெரிய போகுது விஜயோட பவர் என்னதுன்னு.
எம்ஜிஆர் அண்ணா வந்த மாதிரி இவரு வருவார் அப்படின்னு பேசியிருந்தாரு.
கண்டிப்பாக வருவார், 100% இந்த தடவை ஆட்சி அமைப்பார்.
அப்புறம் மு க ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு பேசினாரு, அதை எப்படி பாக்குறீங்கண்ணா?
அது வந்து இப்போ அவங்க பண்ணுற ஊழலுக்கு அவர் அங்கிள், அவர் என்ன வேணாலும் பேசலாம், புரியுதா?
அவர் அப்பான்னு சொல்றாரு.
மக்களுக்காக அவங்க எதுவுமே பண்ணலை. அவங்க பண்ணுறதே அவங்க ஃபேமிலியிலேருந்து, அவங்க புள்ள அவங்க புள்ள அவங்க ஃபேமிலியிலேருந்தே தான் வராங்க. புதுசாக ஒரு ஆள் வந்துட்டு போட்டே, இப்போ தளபதி வந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் நல்லது நடக்கும் மக்களுக்கு.
மோடிஜி பேசி திட்டியிருந்தாரு.
மோடிஜியும் பண்ணுற அட்டகாசத்துக்கு கரெக்டாக கொடுத்துருக்காரு.
2020 ஆட்சி அமைப்பாருண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அண்ணே சிறப்பாக மாநாடு நல்லா பண்ணியிருக்காங்கண்ணே. அதே மாதிரி விஜய் எங்கள் மண்ணில் மதுரை மண்ணிற்கு வந்ததுக்கு ரொம்ப நாங்கள் மகிழ்ச்சி அளிக்குது. அது மட்டும் வந்து நிறைய மக்கள் ஆர்வத்தில் கலந்துக்கிட்டா வருங்க, அதுவே பெருமையாக இருக்குது.
மைக்
அது மட்டும் தமிழ்நாட்டில் ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கும். கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இதோட அனைத்து கட்சிக்கு எச்சரிக்கிற மாதிரி தான் அந்த மாநாடு இருக்குது. அது மட்டும் விஜய் வந்து அனைத்து இளைஞரும் ஆர்வம் வந்து பார்த்துருக்காங்கன்னா மிக கண்டிப்பாக அவர் நெஞ்சில் அனைத்து மனங்களையும் நெஞ்சு குடியிருக்காரு. அதே மாதிரி கண்டிப்பாக மதுரை மண்ணில் வந்து அவருக்கு மாற்றத்தை உருவாக்குவோம். அவருக்காண்டி தொடர்ந்து நாங்கள் பாடுபடுவோம் இளைஞர்கள். அவருக்கு வந்து விட்டு வைக்க மாட்டோம். 2026 சத்தியமாக சட்டமன்றத்தில் அண்ணன் குரல் உருளைக்கும் அவர் முதலமைச்சர் நாங்கள் உறுதுணைப்போம், ஏற்க உறுதுணைப்போம். அது அனைத்து மக்களும் அவங்களுக்கு ஆதரவு கண்டிப்பாக கொடுப்பாங்க. அவ்வளோ அந்த ஆர்வத்தை அந்த மாநாட்டிலே தெரிஞ்சிருப்பாங்க. கண்டிப்பாக 2026 மாற்றத்தை கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் உண்டாக்கும். மாற்று சக்தியாக அண்ணன் விஜயை வந்து கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. ஆட்சி அமைப்பாங்க. மக்களுக்கு நலத்திட்டங்களை கண்டிப்பாக செய்வாங்க. அது இளைஞர்களுக்கு சத்தியமாக ஒரு உறுதுணையாக இருக்கும். மாற்றத்தை விரும்பி தான் நாங்கள்லாம் செயல்படுறோம் இளைஞர்கள். 2026 தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உருவாக்கணும், அதே எங்கள் ஆசை, இளைஞர்களின் ஆசை.
எம்ஜிஆர் பத்தி பேசியிருந்தாரு, அண்ணா விஜயகாந்த் சார் பத்தி பேசியிருந்தாரு.
அதே மாதிரி
நான் புடிச்சுக்கிறேன் மைக்கை, நீங்க பேசுங்க.
டாக்டர் அம்பேத்கரை பற்றி பேசியிருந்தாங்க. அடுத்து காமராஜரை பற்றி பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா அஞ்சலம்மாளை பற்றி பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அனைத்து தொகுதியிலும் மதுரையில் நிற்போம்னு சொல்லி கர்ச்சித்தது அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதே மாதிரி 234 தொகுதியிலையும் தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக ஜெயிக்கணும், உறுதிமொழி ஏற்கணும். தமிழ்நாட்டு முதல்வர் வந்து அண்ணன் விஜய் மட்டும்தான் இருக்கணும்னு எனக்கு ஆசை வர்றேன். அதே மாதிரி ஊழல் இல்லாத ஆட்சியை உருவாக்குறதுக்கு அண்ணன் விஜய் வந்திருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப பிடித்த தலைவர் வந்து விஜய் அண்ணன் தான். அவருக்காண்டி தொடர்ந்து குரல் ஒலிப்போம், அவருக்காண்டி அண்ணனுக்காண்டி பாடுபடுவோம். அதே மாதிரி இந்த மதுரை மண்ணிது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இளைஞர்கள் எழுச்சியுடன் வந்து அதே மாதிரி இந்த கூட்டத்தை எந்த கட்சியிலையும் பார்த்துக்க முடியாது, அவ்வளவு எழுச்சியை கொண்டு வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் 2026 அண்ணன் விஜய் அவர்கள் முதலமைச்சராக பதவி கண்டிப்பாக ஏற்பார்கள். இளைஞர்கள் ஒத்துழைப்பு இருக்குது, தாய்மார்கள் ஒத்துழைப்பு இருக்குது. அதே மாதிரி அவங்க நல்ல ஒரு எழுச்சியை உருவாக்குனது, நான் மதுரை மண்ணில் எழுச்சி உருவாக்குனது ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி அனைத்து தமிழ்நாடு காவல்துறை அதே மாதிரி நல்லா பாதுகாப்பு பண்ணி எந்த ஒரு சேஃப்டியை உருவ செய்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே.
சிங்கம் கதை ஒன்று சொன்னார் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே, சிங்கம் பஸ்ஸை வேட்டையாட வரும். அது சீமான் சொன்னார்னு நினைக்கிறீங்களாண்ணா?
அண்ணே அனைத்து தலைவர்களும் அண்ணனை வந்து இதை எதிர்த்து பேசுவாங்க இல்லைன்னு சொல்லலை. அண்ணன் வந்து தனியாக நின்றாலும் சிங்களான்றாலும் தனியாக நல்லா ஒரு ஒரு உருவாகப்பலண்ணே.
சீமான் வந்து விஜய் விமர்சிச்சிருக்காரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா?
அண்ணே அவர் 1000 விமர்சனம் போட்டு அண்ணன் தக்க பதிலடி 2026 கண்டிப்பாக கொடுப்பாப்புல.
ஆட்சி அமைப்பார் அண்ணா 2020.
2026 கண்டிப்பான முறையில் தமிழ்நாட்டில் விஜய் அண்ணன் தானே, தமிழக வெற்றி கழகம் தானே கொடி பறக்கும் அந்த கோட்டையில், அவர் தானே ஜெயிப்பாப்புல.
மாநாடு செம மாசாக இருந்துச்சுன்னா, நாங்கள் பார்க்க வந்து தளபதி, நாங்கள் வந்து சேலத்துலேருந்து வரோம். சேலத்து பக்கத்தில் சிங்களாந்தபுரம்னு நாமக்கல் மாவட்டம். பார்க்க வந்தோம், பார்த்துட்டோம், ரொம்ப திருப்தி. அது இல்லாமல் அவர் ஃபஸ்ட்டு மாநாடோட இந்த மாநாட்டில் ரொம்ப என்ன செய்ய போகிறோம் எல்லாம் கேட்டாங்களா, திமுகலாம் என்ன செய்ய போகிறீங்க, உங்கள் தலைவர் என்ன செய்ய போகிறோம், எல்லா எங்கள் தலைவர் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் எதுவுமே இல்லை. அடுத்து 26ல் கண்டிப்பாக நாங்கள் தான்.
எம்ஜிஆர் அண்ணா வழியில் வருவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஒரு வாரம் ஸ்டாலின், உதயநிதி இவங்க மாதிரிலாம் யாருமே இல்லாமல் புதுசாக இறங்குவார் எங்கள் தலைவர்.
ஸ்டாலின் ஸ்டாலின் அங்கிள்னு பேசியிருந்தாரு, அதை எப்படி பார்க்குறீங்கண்ணா?
26ல் பாருங்கள். நான் அங்கிளுங்கிறத ஒரு மரியாதை கொடுத்தானே பேசுகிறாரு. மரியாதை இல்லாமல் வாடா போடான்னு சொன்னால் சொல்லலாம். அங்கிளுங்கிற ஒரு மரியாதையோட தான் கொடுக்குறாரு. மரியாதை கொடுத்து கொடுக்குறாரு. அவனும் மரியாதை எங்கள் தலைவர் தளபதிக்கு கொடுத்துட்டான்னா நாங்களும் எல்லாம் கரெக்டாக நாங்களும் எங்கள் தளபதி வழியில் நாங்களும் போவோம்.
மோடிஜியை பற்றி பேசியிருந்தாரு.
மோடிஜி பற்றி அவர் வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம், அவர் கொள்கை தான் தப்புங்கிறோம். அவங்க அரசியல் நாங்கள் தப்புன்னு சொல்ல, அவரோட கொள்கையை தான் நாங்கள் தப்புங்கிறோம். எங்கள் சார்பாக
அப்புறம் எம்ஜிஆர் விஜயகாந்த் அவங்கள பற்றி பேசியிருந்தாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
எம்ஜிஆர் விஜயகாந்தினா அவங்க கரெக்டான ஒரு இதில் வந்தாங்கன்னா அதை வந்து அவங்க இங்கே அரசியல்வாதிங்க அழைச்சிட்டாங்க. அதே மாதிரி எங்கள் தளபதி அழிக்க வேணாம். அவர் நல்ல ஒரு பெண்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு இது செய்யணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நீங்களும் அரசியல் ஸ்டாலின் தடை விதிக்கிறது இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாமல் இருந்தாங்கன்னா போதும்.
எதிர்காலம் வரும் என் தலைவர் பேசியிருந்தாரு, பாடினாரு.
எதிர்க்க கண்டிப்பாக
அந்த பாட்டு
அந்த பாட்டெலாம் அந்த நாளே என் கண்ணில் கண் தண்ணி வந்துருச்சு.
பாட்டு கேட்கும் போதே நீங்களே கூஸ் பம்ப் ஆயிருப்பீங்க. அந்த ஒரு பாட்டு வந்து உங்களுக்கே மொத்த பதிலையும் கொடுத்துருக்கோம். அந்த ஒரே பாட்டு எதிர்காலம் வரும் அப்படிங்கிற பாட்டு உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு பதிலை கொடுத்துருக்கோம். அதனால் 26இல் மக்கள் மட்டும் இல்லாமல் இளைஞர்கள் எல்லாருமே எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. இந்த 26 வெற்றியை காணப்போகிறோன்ட்டு. அது மக்களாகிய உங்களுக்கே புரியும்.
சீமான் பற்றி என்ன நினைக்கிறீங்கண்ணா? அவர் அரசியல் பற்றி
அவர் அரசியல் நேற்று கூட ஒரு பேச்சு கொடுத்துருந்தாரு, போன வாரம் ஒரு பேச்சு கொடுத்துருந்தாரு. அவர் விதவிதமாக பேச்சு மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு. மக்களுக்காக விஜய் மட்டும்தான் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாரு. பேச்சுங்கிறது வேற, குரலுங்கிறது வேற, ரெண்டும் ஒரு அர்த்தம் இல்லைல்ல.
2026
கண்டிப்பாக நீங்களே பார்ப்பீங்க.
கண்டிப்பாக
அமைப்பார் இல்லை, அமைச்ச பிறகு பார்ப்பீங்க.
அவரோட பேச்சிலேயே, அவரோட இன்னைக்கு பேசின பேச்சிலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. பேச வேண்டிய விஷயத்த சுருக்கமாக சொல்லி சின்ன கதையோட குட்டி கதை சொல்லிட்டு மாதிரி அவரோட படத்தில் சும்மா நார்மல் இதில் சொல்லுவார்ல, அதே மாதிரி குட்டி கதை சொல்லிட்டான்னு சொல்லி 26 அடுத்த வருஷம் எலெக்ஷனே மாற்றிட்டாரு, குட்டி கதையிலேயே மாற்றிட்டாரு. இதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, குட்டி கதை தான் எங்கள் தளபதிக்கு எப்பயுமே சின்ன கதை.
இந்த மாநாடு ரொம்ப வெற்றிகரமாக மதுரையில் நடந்திருக்கு. இது வந்து நான் மதுரைக்காரன் தான். இவ்வளோ கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. சரியான கூட்டம் அது. இது எல்லாமே காசு கொடுத்து வரல, தளபதினு ஒரு ஒத்த வார்த்தைக்காக வந்த கூட்டம். கண்டிப்பாக 2026இல் நம்ம தளபதி ஆட்சி அமைக்கும். இந்த மாநாட்டில் வந்து திமுக, பிஜேபி எல்லாத்தையும் என்ன பேச முடியுமோ ஸ்டாலினுக்கு எல்லாத்தையும் நல்லா பேசிட்டாரு. இன்னும் அவர் அடுத்த ஆட்சியில் வந்து மக்கள் நல்லது செய்வார்.
ஸ்டாலின் அங்கிளேன்னு பேசியிருந்தாரு, இது எப்படி பாக்குறீங்கண்ணா?
அவர் தான், அவர் ஒன்றுமே செய்யலை. அதுதான் கரெக்டாக நல்லா கரெக்டாக பேசிட்டாரு. ஸ்டாலின் ஆட்சியில் ஒரே ஊழல் ஆட்சியாக தான் இருக்குது. அதை வந்து தெளிவாக மக்களுக்கு சொல்லி நல்லா நல்லா சப்போர்ட் பண்ணி நல்லா பண்ணிட்டாரு.
அப்புறம் அண்ணா எம்ஜிஆர் வழியில இவரும் முதல்வர்
கண்டிப்பாக வாய்ப்பு. அண்ணாவோட எம்ஜிஆர் இந்த அதே மாநாடு போட்ட இடத்த மதுரையில் தான் இப்போ நடந்திருக்குது. இப்போ அதே வெற்றி அவங்க ரெண்டு பேருமே வெற்றி கண்டு தான் அந்த அரசியல் ஜெயிச்சிருக்காங்க. அதே இதில் விஜய் வந்து கண்டிப்பாக மதுரையில் நின்று தமிழ்நாட்டில் முதல்வர் ஆட்சி அமைப்பார்.
எம்ஜிஆர் பத்தி பேசியிருந்தாரு, இது எப்படி பாக்குறீங்கன்னா?
கண்டிப்பாக எம்ஜிஆருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இன்னும் இருக்குது. அவங்க ஒரு நல்லது செஞ்சது அந்த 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 அவங்களுக்காக ஓட்டு போகிற ஜனங்க இருக்காங்க. இப்போ விஜயை நம்பி எல்லாரும் வந்திருக்காங்க. கண்டிப்பாக அவர் சிஎம் ஆவார்.
அப்புறம் மதுரைனாலே விஜயகாந்த் ஒரு முக்கியம்.
ஆமாம், விஜயகாந்த் வந்து இப்போ இது வரைக்கும் எந்த மேடையிலையும் விஜய் பேசலை. ஏன்னா அவர் சப்போர்ட் பண்ண மாட்டுறாங்கன்னு சொல்லி எல்லாரும் தேமுதிகலேருந்து எல்லாரும் பேசுகிறாங்க. பட் மதுரைக்கு வந்தோடனே இன்றைக்கி விஜயகாந்த் பேரை சொன்னோடனே மதுரையே இன்றைக்கி அரண்டுருச்சு. இன்றைக்கி
அப்புறம் மோடிஜியை பத்தி பேசியிருந்தாரு,
மோடிஜி அவரோட ஜிஎஸ்டி, அவரோட பண்ணுற கச்சத்தீவு எல்லாத்தையும் வந்து நீ நல்லா கிளி கிளியும் கிழிச்சிட்டாரு. இதே மாதிரி பிஜேபி, இதே திமுக, TVK எதிரி வந்து டிஎம்கே. அதனால் வந்து ரெண்டு பேர் தான் போட்டி, வேறு யாருமே கிடையாது. அதனால் வந்து கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும்.
எதிர்காலம் வரும் என் கடமை வரும்னு ஒரு பாட்டு பாடினாரு, எப்படி இருக்குண்ணா?
ஆமாம், எம்ஜிஆரோட ஒத்த வார்த்தை அந்த பாட்டு தான். நான் ஆணையிட்டால் அந்த நடந்து செய்தால் அந்த பாட்டை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி காட்டுவார். இந்த ஊழல் ஆட்சிக்காரர்கள் வந்து தமிழ்நாட்டை மீட்டெடுப்பார்.
அப்புறம் சீமான் பேசியிருந்தாரு, விஜய் திட்டிருந்தாரு,
சீமான்லாம் ஒரு ஆளே இல்லைங்க ப்ரோ. அவர் இன்றைக்கி ஒரு பேச்சு பேசுவார், நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவார், ஏதாவது தண்ணி அடித்து பேசுகிற மாதிரி பேசுவார். அவர் மக்கள்கிட்ட எப்படி பேசணும் என்ன பண்ணணும்னே தெரியாது. அதனால் அவரெல்லாம் இவர் விஜய்க்கு வந்து ஒரு கால் தூசி மாதிரி தான் அவர். அவர் பேசுகிறலாம் விஜய் வந்து காதில் கூட வாங்க மாட்டார். அதனால் வந்து சிங்க கதை சொன்னார்ல, அந்த கதை மாதிரி தான். அணில் வந்து அணிலை போய் யாரும் வேட்டையாட மாட்டாங்க, சிங்கம் தான் வேட்டையாடி சாப்பிடும். அந்த மாதிரி தான் இது. அதனால் ஃபஸ்ட்டு அதான் சாப்பிடும் கயிறு.
பஸ்ஸாத்தே வரும் அப்படின்னு.
அதனால் வந்து இந்த சீமான் பேச்சுக்கெலாம் வந்து விஜய் வந்து அவர் எதை எடுத்துக்கவே மாட்டார். இதெல்லாம் வந்து அவருக்கு கால் தூசி மாதிரி தான்.
2026 ஆட்சி அமைப்பாரா?
கண்டிப்பாக ஆட்சி அமைக்க மேற்கு 200க்கும் மேற்பட்ட இடத்துல வந்து TVK வந்து ஆட்சி அமைக்கும். தமிழக முதல்வராக தளபதி விஜய் வந்து கண்டிப்பாக வருவார்.
மாநாடு ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்கண்ணா. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் திருப்பூர்லேருந்து வர்றோங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா தளபதி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது அவர் ஆட்சி அமைச்சார்னா எம்ஜிஆர் எப்படி பேசுகிறாங்களோ அதை விட டபுள் மடங்காக பேசும் பொருளாக ஆவார். மக்களுக்கு வந்து நல்லது செய்யணுங்கிற எண்ணம் அவருக்கு மனசில் இருக்குது. அந்த எண்ணங்கள் வந்து ஒரு பிஸ்னஸில் இருந்து ஒரு தொழில் சினிமா துறையிலிருந்து நல்லபடியாக சம்பாரித்து உச்சத்தில் இருக்கிறவர் அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு மக்கள் பணி செய்யணும்னு வந்திருக்காரு. அது வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆருக்கு ஒப்பிடாமல் அதுக்கு மேலேயுமே அவரை சொல்கிற அளவுக்கு தளபதியை கண்டிப்பாக சொல்லுவாங்க. மாநாட்டில் அவரோட பேச்சு நல்லா இருந்துச்சுங்க. இவங்களுடைய திமுகவோட ஆட்சி கட்டமைப்பு பார்த்திங்கன்னா இவங்க பரம்பரை பரம்பரையாக ஆள்றக்கூடிய வாய்ப்பத்தை உருவாக்கிட்டு வராங்களோ ஒழிஞ்சு மக்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் அதையெல்லாம் எடுத்து கொண்டு வந்து ஒவ்வொருத்தருக்கு துறையில் வேலை கொடுக்கணும், விலைவாசி குறைக்கணும், மக்களுக்கு இலவசமாக செய்கிறத விட விலைவாசி குறைச்சாவே மக்களோட வருமானத்தை சரியாக வந்து கரெக்டாக பயன்படுத்தி மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு எந்த ஒரு உடன்பாடு பண்ணுறதில்ல. அதனால தான் இவங்க சரியில்லாதனால தான் நம்ம தளபதி உள்ளே வர்றாருங்க. கண்டிப்பாக தளபதி 2020 ஆட்சி அமைப்பார். எங்களோட முழு ஆதரவு அவருக்கு இருக்கும். எங்களுடைய எல்லா முயற்சி பண்ணியாவது அவர் ஜெயிக்க வைக்கிறதுக்கு எல்லாம் போராடுவோம் நாங்கள்.
சீமான் அப்புறம் பேசியிருந்தாரு.
சீமான் அவர் மனநிலை சரியில்லாதவருங்க. அவர் பேசுகிறத கணக்கிலே எடுத்துக்க முடியாது. அவர் வந்து பேச்சே வந்து அவர் வந்து ஓடுற தண்ணியில் எழுதுகிற மாதிரி எழுதுனா அழிஞ்சிருமில்ல, அந்த மாதிரி தான் அவரோட பேச்சு. அவர் பேசுகிறதெல்லாம் ஒரு வார்த்தையை எடுத்துக்கவே முடியாதுங்க. அவர் ஏதாவது ஒரு 10 லட்ச ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு இருந்தாருன்னா அவரெல்லாம் கட்சிக்குள்ளே வரவே மாட்டார். அவர் ஏதோ கட்சியில் சம்பாதிக்கத்தான் வந்துட்டுருக்கார். நம்மால் அப்படி கிடையாதுங்க. தளபதி வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்திருக்கார். கண்டிப்பாக 2026 நல்லபடியாக ஆட்சி அமைப்பார்.
ஒரு சிங்க கதை சொன்னாரு, அது சீமான்
சிங்க கதை சொன்னாருங்க. அவர் சொன்னது ரியல் உண்மை தான்.
சீமானுக்கே சொன்னாருன்னு நினைக்கிறீங்கன்னா?
இல்லை இல்லைங்க, அவர் வந்து அவரோட கண்ட்ரோல் இருக்கிறத சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வந்து அவர் 2020 ஆட்சி அமைப்பார்.
ஸ்டாலின் அங்கிளே அப்படின்னு பேசியிருந்தாரு.
அங்கிள் அப்புறம் உன்னை அங்கிள் தானுங்க அவர். உன்னை அங்கிள் தாத்தா ஆகிட்டார், உன்னை எல்லோரும் அப்பாங்கிறாரு. உன்னை அவரோட இது என்னென்னா பரம்பரை பரம்பரையாக அவங்கள வாரிசு அடிப்படையில் கூட்டிகிட்டு வந்து மகனை குறை வைக்கணும், அதுக்கடுத்து பேரனை குறை வைக்கணும்னா அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் அதில் தான் இருக்குது. மக்களுடைய கஷ்ட துன்பங்களை யாருமே பார்க்குறதில்ல. அவராக வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு மக்களோட கஷ்டங்களை தீர்க்கணுங்கிறதுக்காக கடவுளாட்ட அவர் வந்திருக்காருங்க. கண்டிப்பாக 2020 ஆட்சி அமைச்சு மக்களோட மாற்றம், புதிய மாற்றம் வரும். அடுத்த ஜெனரேஷன் வந்து நல்ல விதமாக அமையும், நல்லாயிருக்கும்.
நல்லா இருந்துச்சு தலைவர்.
தளபதி என்ன பேசியிருந்தாருன்னு அன்னைக்கு?
தளபதி நல்லா பேச்சு கொடுத்தாரு, நல்லா தான், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
என்ன பேசினாருன்னா
என்ன இப்போ மக்கள் பிரச்சனை பேசினார் தலைவர்.
டிஎம்கே தான் போட்டுன்னு சொல்லியிருக்காரு. மறுபடியும் அதை எப்படி பாக்குறீங்கன்னா?
தளபதி அவர் சொன்ன எல்லாம் கரெக்டாக தான் தலைவர், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸ்டாலின் அங்கிளே அப்படின்னு பேசியிருந்தாரு.
எப்படி பார்க்குறீங்க?
நாம் என்ன சொல்கிறது, இது தளபதி எது சொன்னாலும் நம்மளுக்கு கரெக்டாக, நம்மளுக்கு நம்ம தளபதி வழி எப்பவும் தலைவர்.
2026 ஆட்சி அமைப்பாருங்கண்ணா.
கன்ஃபார்ம் நம்ம தளபதி தான் ஆச்சு.
ஏன்னா எங்கேருந்து வரீங்கண்ணா? எப்போண்ணா வந்தீங்க மாநாட்டுக்கு?
நான் கடலூர்லேருந்து வரேங்க ஐயா. நான் வந்ததுக்கும் மாநாட்டும் முடிஞ்சிருச்சு. அவ்வளோ கூட்டம், எல்லாம் நடக்கவும் முடியல. வண்டியை ஓரம் கட்டி வச்சுட்டு நடந்து வரலான்னு பார்த்தேன், ஒன்றும் வரல. வந்தது யார்? தளபதி விஜய் இல்லையா? பயங்கரமான கூட்டம், என்ன பண்ணுறதுனே தெரியல. பயங்கரமாக பேசியிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். வந்தேன், நல்லா இருந்துச்சு, திருப்தியாக இருந்துச்சு. மதுரை மக்கள்லாம் நல்லா ஆதரவு கொடுக்குறாங்க. இந்த ஆதரவு இப்போ மட்டுமே இல்லை, 2026 தேர்தலையும் கொடுத்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும். 2026இல் விஜய் தான் சிஎம். அவ்வளோதான். வேறு ஏதாவது இருக்கா?
எத்தனை மணிக்கு கிளம்புனீங்கண்ணா? எப்போ வந்தீங்க இங்க?
நான் நேற்று கிளம்புனேன், இன்றைக்கி தான் வந்தேன். வந்த வேகத்துக்கு பார்த்தா எல்லாம் மீட்டிங் முடிச்சுட்டு எல்லாம் போயிட்டுருக்காங்க.
எதில் வந்தீங்கண்ணா?
நாங்கள் பஸ்ஸில் வந்தோங்க ஐயா. நான் வேனில் வரலான்னு தான் இருந்தோம். வேனை சீக்கிரமாக எடுக்க முடியல. அதனால் பஸ்ஸில் வந்துட்டு அண்ணனை பார்க்கணுன்னு சொல்லிட்டு பஸ்லேயே வந்தேன். ஆனால் பார்க்க முடியல. இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பேசின இடத்துல வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே போகிறோம்.
வருத்தமாக இருக்கா அவர் பார்க்க முடியாது.
வருத்தம் இல்லை, மதுரை மக்கள் இவ்வளோ ஆதரவு கொடுத்துருக்காங்கன்னு பெருமையாக இருக்குது. இதில் என்ன வருத்தப்பட போட்டு இருக்குது? ஒன்றுமே இல்லை, ஜாலியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
2026 ஆட்சி அமைப்பாரா விஜய்?
இது வேறு கேள்வி வேறையா? 2020 தலைவர் தான் ஆட்சி அமைக்கிறாரு. நடக்கிற சூழ்நிலை பார்த்தா அப்படி தான் இருக்குது. என்ன இன்னைக்கு எல்லாத்துக்கும் வயிறு எரிஞ்சு எல்லாம் தண்ணி குடிச்சிட்டு ஏசியில் படுத்து கிடப்பாங்க. அது மட்டும் நல்லா தெரியும். யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். இத்தோட நான் முடிச்சுக்கிறேன். போயிட்டு வரேங்க ஐயா. ரொம்ப நன்றி.
தேங்க்ஸ்ண்ணா.
இப்போ தான் ஐயா வரேன்.
என்ன ஆச்சுண்ணா?
ஐயா நான் இது காஞ்சிபுரம் மாவட்டத்துலேருந்து வரேன். மானவதி கோட்டாட்டு. நான் வந்து இது நைட் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வரேன். அது மதுரை மாநாட்டில் இரண்டாம் மாநில மாநாடு விஜய் அண்ணன் அவர்கள், விஜய் சார் அவர்கள் மாநில மாநாடுக்கு 4:30 மணி அளவிலிருந்து 5:30 மணி அளவில் உரையாடினார். அவர் செல்லும்போது பொதுமக்கள் வந்து ரேம் வழியாக ஏறி சென்றதால் சாரால் விஜய் சாரால் அதிக விஜய் அண்ணால் அதிக அளவு இப்போ உரையாட முடியவில்லை.
ஆறுனா பேசணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்கே சிலர், அதாவது பலர் வந்து அன்னதானம் கொடுத்தார்கள். இங்கே வந்து இப்போ தான் வந்து சென்றேன். இன்னும் அண்ணன் வந்து சிறப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து நல்லது செய்வார்னு நினைக்கிறேன்.
2026 ஆட்சி
ஆட்சியில் வருவார்.
சிறப்பாக இருந்ததுண்ணே. தளபதி வந்து மக்களுக்காக தான் போராடுன்றாரு. நான் வந்து அதை ரொம்ப லைக் பண்ணுறோம். நான் வந்து கேப்டன் ரசிகர், இருந்தாலும் வந்து விஜய்க்கு வந்து ஆதரவு தரேன்.
அப்புறம்
நான்
விஜயகாந்த் பற்றி பேசியிருந்தா அதை எப்படி பார்க்குறீங்கண்ணா? மதுரைங்களாம்
கண்டிப்பாக நல்லா பார்த்துருக்கேன். ஏற்கனவே அங்கே இதில் விழுப்புரம் அதெல்லாம் மாநாடு போட்டிருந்தாரு, நல்லா இருந்து சூப்பராக பண்ணார்.
2026 ஆட்சி அமைப்பாரா?
கண்டிப்பாக வரும்ண்ணே, கண்டிப்பாக வருவார்.